Okay madam.
சொல்லுங்க.
தமிழ் சினிமாவிலே ஒரு குறிப்பிட்ட அளவு பாடல்களை பாடியிருந்தாலும் ஆனால் மனசுக்கு நிறைவான பாடல்களை கொடுத்த நீங்கள் ஏன் தொடர்ந்து தமிழ் சினிமாவில் பாடவில்லை?
அதுக்கு ஆன்சர் சொல்றது ரொம்ப கஷ்டம்தான் சார்.
ம்.
ஆனாக்கா நம்ம பாட கூப்பிடுறாங்க மியூசிஷியன்ஸ் அல்ல மியூசிக் டைரக்டர்ஸ், நம்ம போய் பாடுறாங்க. ஏன் நமக்கு சான்ஸ் கிடைக்கலன்னு கேட்டாக்கா அது ஒரு டிஃபிகல்ட் கொஸ்டின். எனக்கு என்ன ஆன்சர் பதில் சொல்லணும்னு தெரியாது. Because என்ன எப்போ நம்ம பாட்டுக்கு கூப்பிட்டா ஒரு சான்ஸ் வரும்போது கூப்பிடும்போது நம்ம போய் பாடுறது, ஏன் நமக்கு சான்ஸ் வரலன்னு கேட்டாக்கா அது I can't answer it. I am willing to sing. நான் ஏது விதமான பாட்டும் பாடியிருக்கேன், கானா வரையும் பாடியிருக்கேன். அப்போ பாடுறதை பற்றி ஒன்றும் இல்லை, அதுக்கு சந்தோஷம் தான்.
ம்.
My greatest pleasure is singing. But ஏன் சான்ஸ் வரலன்னு கேட்டாக்கா அதுக்கு எனக்கு பதில் சொல்ல முடியலை. Because I am willing to sing. எனக்கு பாட்டு வரலன்னு தெரியாது என்ன காரணம். இப்போ லாஸ்ட்டு நான் விண்ணை தாண்டி ஒரு வாயில் பாடியிருக்கேன் ஒரு 8 லைன்ஸ். அது ஒரு 8 லைன்ஸ் ஆனால் கூட எனக்கு எவ்வளோ ப்ராப்ளம். நீங்கள் முன்னாலே சொன்ன மாதிரி ஒரு நம்பர் சாங்ஸ் தான் நான் பாடி, ஒரு குறிப்பிட்ட நம்பர் தான் பாடினா கூட அது பாப்புலர் ஆகுது, ரொம்ப நல்லா பாப்புலர் ஆயிடுச்சு. ஸோ இந்த விண்ணை தாண்டி வர வாயில நீங்கள் கேட்டிருக்கோ தெரியாது, அந்த 8 லைன்ஸ் ரொம்ப பாப்புலராக இருக்கு.
ம்.
பட் ஏன் அதுக்கு அப்புறம் நமக்கு திருப்பி திருப்பி சான்ஸ் வரலன்னு கேட்டாக்க அது சொல்ல முடியாது.
அந்த அந்த பாடலை கொஞ்சம் பாடி காட்டுங்களேன்.
ஓ, ஏது இப்போ இந்த விண்ணை தாண்டி வர வாயில மரதகத்தொட்டிலில் மலையாளிகள் தாராட்டும் நின்னழகே மாதங்கத்தோப்புகளில் பூங்குயிலுகளின சேர்ந்து புல்லாங்குழலூதுകയാണ് நின்னழகு நின்னழகே.
ம்.
ஆனா இது வந்து ரொம்ப பாப்புலாரிட்டி கொடுத்தாச்சு. ஒரு வெஸ்டர்ன் டைப் ஆஃப் ஓமன பெண்ணே ஒரு சாங்கினோட கூட வந்திருக்கு இந்த 8 லைன்ஸ். பட் ஆனா இது வந்து பிரமுகமாயிடுத்து. People notice is 4 lines because Rahman sir வந்து அவ்வளோ பிரமாதமா இது யூஸ் பண்ணியிருக்காங்க. நாதஸ்வரம் பேக்கிங் கொடுத்து அது ஒரு வித்தியாசமான ஸ்டைலில் வந்திருக்கு. அதனால people have like it so much. ஒரு வெஸ்டர்ன் மியூசிக் கூட ஒரு கொஞ்சம் ஒரு நம்ம ஸ்டைலில் ஒரு சங்கீதம் வரைச்சு அது நோட்டீஸ் ஆயிடுது. ஸோ அந்த ஒரு லக் இருக்கு எனக்கு. கொஞ்சம் பாடினாலும் அந்த பாட்டு நோட்டீஸ் ஆகுறது.
உங்களுடைய மகனும் ஒரு இயக்குனர் இல்லையா?
ஆமாங்க, ராஜீவ் மேனன்.
ராஜு மேனன். இப்போது அவர் என்ன செய்கிறார்?
அவரே படம் பிடிக்கிறாங்க, லாட் ஆஃப் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் பண்றாங்க, ஒரு ஒரு கதை எழுதிட்டு இருக்கிறாங்க.
ம்.
ஸோ சான்சஸ் வருது, அதை எப்போ யூட்டிலைஸ் பண்றேன்னு தெரியாது. மெயின்லி நாங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் தான் பண்றாங்க.
ம். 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 மற்றது நீங்கள் தமிழ் சினிமாவிலே சுமார் எத்தனை பாடல்கள் பாடியிருக்கின்றீர்கள்?
தமிழ் சினிமாவில் இப்போ வந்து மேபி ஒரு 30 ஃபிலிம்ஸ் பாடியிருக்கேன் நான்.
ம். ம். உங்களோட மனசில் நிற்கிற பாடலை சொல்லுங்களேன்.
மனசுல நிற்கிற பாடல் வந்து நீ வருவாய் என நான் இருந்தேன், ஏன் மறந்தாய் என நான் அறியேன். இந்த பாட்டு தான் எனக்கு என்ன தமிழ்நாட்டில் இப்போ நீங்கள் கூடி என்னை கூப்பிட்டது கல்யாணி மேனன் சொல்லி இந்த பாட்டால தான். இதுதான் என்னை பிராபல்யப்படுத்தின ஒரு பாட்டு.
இந்த பாடல் யார் உங்களுக்கு சந்தர்ப்பம் வழங்கியிருந்தார்?
இது வந்து பாலாஜி சார், இறந்து போன ப்ரொடியூசர் பாலாஜி சார் இருக்குல்லே, அவர் ஒய்ஃபும் என்னோட மதர்லோ ஃபேமிலி ஆയിട്ട് ரொம்ப க்ளோஸாக இருந்தது.
பாலாஜி. ம் ம்
அப்போ நாங்கள் அவர் வீட்டுக்கு போன ஒரு நாளைக்கு இவர் பாடும் சொல்லி, அப்போ அண்ணா அடுத்த படத்தில் பாடலாம் சொல்லி அவர் தான் இந்த சான்ஸ் கொடுத்தது.
ம்.
So I am ever grateful to that family, because அந்த ஒரு பாட்டினாலே கல்யாணி மேனன் சொல்லி ஒரு ஆளுகளுக்கு தெரிய வைக்கிற அளவுக்கு இந்த சாங் வந்துடுத்து. Thanks to MS Viswanath sir, அவர் தான் பாட்டு டியூன் பண்ணியிருக்கு. அண்ட் எனக்கு காளிதாசன் சார் கவியர் கண்ணதாசனோட லிரிக்ஸ் பாடுறதுக்குள்ள ஒரு பாக்கியம், இது அவரோட லிரிக்ஸ் தான், அது ஒரு பாக்கியம் கிடைச்சது. ஸோ இதெல்லாம் ஒரு மறக்க முடியாத அனுபவம் லைஃப்ல.
இன்னும் சங்கர் கணேசனுடைய இசையிலே ஒரு பாடல் பாடியிருக்கிறீர்கள் விதி திரைப்படத்தில்.
அது நான் இரவில் எழுதும் கவிதை முழுதும் நீ பல்லவி, அதானே சுபமுகூர்த்தம், very nice song. Yesudas sir கூட பாடியிருக்கு.
ம்.
இதுதான் பாட்டு, அந்த சாங் வெரி நைஸ், ரொம்ப பிடிச்ச பாட்டு இது.
இன்னொரு பாடல் இருக்கிறது விதி திரைப்படத்தில் சங்கர் கணேசனுடைய இசையில்
விதி வரைந்த பாதை வழியே வாழ்க்கை ஓடுது, அதுதான் I think. அதுக்கப்புறம் லைன்ஸ் ஞாபகம் இல்லை. பின்ன நல்லதொரு குடும்பத்தில செவ்வானமே இருக்கு Ilaiyaraaja சாரோட மியூசிக்கில். செவ்வானமே பொன்மேகமே, நாங்க 4 பேரும் சேர்ந்து பாடியிருக்கோம் சார். அதுல நான் ஜெயச்சந்திரன், தென் சசிரேகா, தென் TL Maharajan, அது ஒன்று.
TL Maharajan. ம் ம்.
தென் இது இல்லாத நிறைய பாடியிருக்கு. அது என்னெல்லாமோ படங்கள் ஞாபகம். பின்ன முத்தூலு பாடியிருக்குல்லே குடுவாலிலே,
அது நீங்கள் தான் இல்லையா?
அதுல நிறைய பிட்ஸ் நான் சோலோ பாடியிருக்கு. தென் வந்தே மாதரம் ரஹ்மான் கூட பாடியிருக்கேன், அது ஞாபகம் இல்லை டியூனு.
ம்.
தென் அது இல்லாத தமிழ்ல பார்த்தாலே பரவசத்தில் பாடியிருக்கு டான்ஸ். பின்ன அலைப்பாயுதே பாடியிருக்கேன் டைட்டில் சாங்.
பாட்டு.
அலைபாயுதே கண்ணா என் மனமலை பாயுதே உன்னானந்த மோகன வேணுகானமதில் அலைபாயுதே கண்ணா கண்ணா கண்ணா. இது அதல்லாத இப்போ ஆ
மற்றது இன்னும் ஒரு விஷயம் நாங்கள் கேள்விப்பட்டோம், அது எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியாது.
ஆ ஆ
அந்த நீ வருவாய் என ஒரு பாடல் இடம்பெறும்போது அதில் நீங்கள் ஒரு இன்சிடென்ட் அடைந்ததாக கேள்விப்பட்டோமே.
ஆ
நீங்கள் அனுப்ப
இல்ல இல்ல, அது என்னவோ ஸ்டோரி யாரோ எடுத்திருக்கு, அதோ உண்மையே இல்லை, தப்பு.
ம் நீங்கள் கேள்விப்பட்டீங்களா அப்படி உண்டு?
அது அதே அது உண்மையே இல்லை. என்னோட ஹஸ்பண்ட் ரொம்ப விரும்புறாங்க நான் ஒரு பெரிய பாடகி ஆகணும்னு. அவரோட பிளஸ்ஸிங்கால தான் இப்ப நான் இவ்வளோ இப்போ கூட பாடி விண்ணை தாண்டி வருவாய வரைய நான் எட்டியாச்சு. அப்ப இப்போ ஆளுகள் இவங்களும் என்னை கூப்பிட்டு ஒரு இன்டர்வியூ எடுக்கணும்னு தோணியது ரொம்ப பெருமையுள்ள ஒரு காரியம் தானே. இப்போ நான் அவுட் ஆஃப் டேட்டட் ஆயிருந்தா நீங்கள் கூப்பிடாது என்ன.
ம்.
இப்போ கூப்பிடுறதுக்கு காரணம் என்னக்கா, திருப்பி என் நேம் விண்ணை தாண்டி வருவாய பார்த்துருக்கு, அது உண்மைதானே. அது that means எனக்கு இப்போ அதுக்கு சான்ஸ் வருது. நம்ம பாடுறது சந்தோஷமா மலையாளத்தில் பாடி எனக்கு ரீசெண்டாக ஒரு அவார்டு கிடைச்சிருக்கு. இதெல்லாம் பெரிய ஒரு காரியம். அதெல்லாம் blessing is only because of my husband, late husband.
ம்.
Because அத்தனை பாட்டு மேலே அவருக்கு பைத்தியமா இருந்தது. என்னை விட நான் பெரிய பாடகி ஆகணும் பாடகி ஆகணும் ஒரு ஆர்வம் இருந்தது அவருக்கு. அவர் நேவியில இருந்தது, ரொம்ப சின்ன வயசுல இருந்து போச்சு.
ம்.
ஐ கண்டினியூட் மியூசிக், அது ஒரு பாக்கியம்.
உங்களோட தாய்மொழி தமிழை எப்படி நீங்கள் இப்படி உச்சரித்து பாடுகிறீர்கள்?
மலையாளம் ஒரு கஷ்டம் இல்லை. நம்ம வந்து ரொம்ப முயற்சி பண்ணி அது எப்படி நம்ம இது எனக்கு பேசுகிற விட பாடுறச்சே ஒரு நொட்டேஷன் போலும் உச்சரிப்பிலே தவறு வராது எனக்கு.
ம்.
நான் அவ்வளோ காரியமா அதை எடுத்து நோட் பண்ணி ஒரு டாட் இட்டு டாட் இட்டு நாங்கள் எப்படி மலையாளத்தில் உச்சரிப்பு எப்படி தமிழில் உச்சரிக்கணும் அது நான் எப்படி ஒரு டாட் இடும் மேலே.
ம்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நாராயணா மலையாளத்தில் பாடுறாங்க, ஆனா தமிழ் பாடச்சே நாராயணா நான் சொல்றது. அப்போ நம்மளை நான் எழுதும்போ நான் ஒரு டாட் போடும் மேலே, இது இப்படிதான் தமிழ் உச்சரிக்கணும்னு. அதுக்காக நான் யார்கிட்ட நான் எந்த மொழி பாடினாலும் அந்த மொழி தெரிஞ்சவர்கிட்ட போய், இப்ப கன்னடையில் நான் பாடியிருக்கு, தெலுங்குல பாடியிருக்கு, இதெல்லாம் வரைச்சி நான் போய் கேட்டு நான் கரெக்ட் பண்ணிட்டு தான் நான் பாடுவேன். அந்த சின்சியரிட்டி நமக்கு வேணும்.
ம்.
பெரும்பாலும் I think you must know the meaning also. நமக்கு தெரியலைன்னா அவர்கிட்ட கேட்கணும், சார் இது மீனிங் என்ன, இதுக்கு என்ன இமோஷன் கொண்டுறான்னு நமக்கு மனசுல தெரியணுமே. சும்மா நம்ம பாடினா ஒரு வெறும்பனே அது ஒரு மாதிரி இருக்கும். ஸோ நான் ப்ரொடியூசர் டேரக்டர்கிட்டே அவர்கிட்ட கேட்பாங்க இதனோட மீனிங் என்ன, எனக்கு தெரியலைன்னா நான் கேட்பாங்க ஓப்பனா. So they will tell you.
ம்.
அப்போ அது நல்லதானே சார். நம்ம your knowledge about language ஜாஸ்தி ஆயிடும், அது ஒரு பெரிய காரியம்.
நீங்கள் இப்போ சொந்தமாக எங்கே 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 இருக்கிறீங்க இப்போ? சென்னையிலையா அல்லது?
இப்ப சென்னையில இருக்கிறாங்க நான். பட் என்னோட சொந்த ஊர் வந்து எர்ணாகுளம் சொல்லும் கேரளாவிலே. அதே இது எவ்வளோ 73ல வந்து நாங்க சென்னையில வந்தோம். இப்ப I am Chennai now. இத்தனை வருஷமாയിട്ട് இங்கே இருக்கிறேன். மோர் தேன் கேரளாவில் இருக்கிறத விட நான் சென்னையில இருந்தாச்சு. This is my home town இப்போ.
ம். ம். ம்.
அது மாதிரி I love Chennai. Chennai has made me what I am today.
அம்மாவுக்கு இப்போ எத்தனை வயசு?
வயசு நான் சொல்றதுக்கு விரும்பல, சிரிப்பாங்க நீங்க வயசு சொன்னா. அது என்னத்துக்கு சொல்லணும், வேண்டாம் விட்டுடலாம், அது ஒரு நெகட்டிவ் ஆயிட்டு வர வேண்டாம்.
ஆ. <laughs>
வாய்ஸ் நன்னா இருந்தா போதுமே பாடகிக்கு.
மற்றது எத்தனை பிள்ளைகள்?
இதுதானே சொல்லிது ராஜீவ் கருண்.
2 பேரும் தான்.
ஆ
2 ஆம்பளைகள் தான், பொம்பளைகள் இல்லை.
ஆம்பளை இல்லை,
ஆ, ஓகே. பாடலை தவிர அம்மாவுக்கு வேற என்ன கலைகள் பிடிக்கும்?
நல்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு இன்டீரியர் டெக்கரேஷன்.
ஆ.
வீடெல்லாம் நீட் பண்ணி இன்டீரியர் டெக்கரேஷன் சொல்லிല്ലേ, டெக்கரேட் பண்றது, இன்டீரியர் டெக்கரேஷன் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்.
ஓ.
பெயிண்டிங்ல இன்ட்ரெஸ்ட் இருந்தது. தென் சாரீஸ் எல்லாம் பெயிண்ட் பண்ணி கொடுத்திருந்த ஒரு காலத்துல.
ம்.
நீடில் ஒர்க் அது இன்ட்ரெஸ்ட் இருக்கு, குக்கிங் இன்ட்ரெஸ்ட் இருக்கு, கார்டனிங், அதை விட பெட் அனிமல்ஸ், அனிமல்ஸ் கிட்ட எனக்கு ரொம்ப ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கு.
ம். ம். ம்.
அது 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 எனக்கு ரொம்ப ஒரு interesting subject. And keeping your nature always green and nice, because I always think a lot about you. இந்த பிளான்ஸே பற்றி பார்த்துட்டு எனக்கு நான் அதனுடைய ஒரு பியூட்டி பார்க்கும். அந்த மாதிரி ஒரு dreamer, I am a dreamer that way. சும்மா பாட்டு மட்டும் பாடி திரும்பி வராது. பட் இதை பத்தி எல்லாம் ரொம்ப யோசிக்கும். ஆண்டவனோட படைப்பு எத்தனை விதமா இருக்கு, அதை பத்தி நம்ம கொஞ்சம் நினைவு வைக்கணும் தினம். ஓ, இது இப்படியெல்லாம் ஆண்டவன் படைச்சு வச்சிருக்கு, நம்மளே மட்டும் அல்ல இந்த உலகத்துல நம்ம கூட எத்தனையோ திங்ஸ் இருக்கு, அதுங்களை எல்லாம் ஒத்து நம்ம சேர்ந்து ஒரு பியூட்டிஃபுல் வேர்ல்டு ஆக்கணும். இல்லாத அவனே வெட்டி இவனே வெட்டி அவனே ஷூட் பண்ணி இதுக்கு இல்லாத இந்த பியூட்டிஃபுல் வேர்ல்டுன்னு இந்த பியூட்டிஃபுல் வேர்ல்டா மெயின்டைன் பண்ணி போனா போதும்.
ம்.
ஆண்டவன் கொடுத்தது பியூட்டிஃபுல், நம்ம அதனை கலப்பக்கூடாது.
ம்.
அதுதான் என்னோட விருப்பம்.
ஓ! நிறைய பேர் ரொம்ப உற்சாகமா பேசுறீங்க அம்மா நீங்க.
ஐயோ சந்தோஷம் சார்.
ம், ம்.
என்ன நீங்க என்ன கூப்பிடும்போது நம்ம அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணலைன்னா எனக்கு இந்த கிடைச்ச சங்கீதத்துக்கு என்ன வேல்யூ சார்?
ம்.
சங்கீதம் எல்லாருக்கும் கொடுக்கறதா ஆண்டவன் கொடுக்கறது இல்லையே.
ம்.
அப்ப அதுல ஒரு ஃபியூ பீப்புளுக்கு கிடைச்சதே சம்திங் டிவைன் நம்ம சொல்லல.
ம்.
அந்த டிவினிட்டி நமக்கு தரும்போது நீங்கள் அதை அந்த பெருமையில எனக்கு நீங்க என்கிட்ட பேசும்போது நான் என்ன சொல்லணும்?
ம். ம்.
நன்றி கடவுளுக்கு தான் சொல்லணும்.
அதுவும் இலங்கையிலிருந்து கூப்பிடுறீங்க இல்லையா?
அதுக்கு மேலே இலங்கை is my, என்னை இவ்வளோ ஒரு பாடகியாக்கி நான் பாட்டு பாட ஆரம்பிச்ச டைம்ல என் பாட்டு ஒரு நாளைக்கு ஒரு 3-4 வாட்டி வைக்கும் நீ வருவாய்.
ம். ம்.
அப்படி வச்சு வச்சு கல்யாணி மேனன் பிரபலம் ஆகியத மெயின் இலங்கை தான். அதை நான் அடிச்சு பேசுறேன். இலங்கை தான் என்னை பிரபலப்படுத்தியது. இப்ப கூப்பிட்டுட்டு ரொம்ப வருஷமாச்சானா கூட கல்யாணி மேனன் அறிமுகப்படுத்தியது ஒரு நீ வருவாய்.
ம். ம்.
எனக்கு அந்த அனௌன்சர் பேரு மறந்து போயிடுச்சு. அவரா நிறைய வச்சிருந்தது என் பாட்டு.
ம். ம்.
அப்ப அதனால நான் ஒரு காலத்திலும் மறக்க முடியாது Ashraf. Anyway, thank you very much for calling. Thank you.